அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில்ல முருகப்பெருமானுக்கு தினமும் செய்யப்படக்கூடிய அலங்காரங்கள் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். காலை ஆறு நாற்பது முதல் ஏழு பதினைந்து வரைக்கும் நடைபெறக்கூடிய பூஜையில சாது சன்னியாசி அலங்காரத்துல சுவாமி காட்சி தர்றாரு. காலை எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய பூஜையில வேடர் அலங்காரமும், காலை ஒன்பது மணி முதல் ஒன்பது முப்பது வரை நடைபெறக்கூடிய பூஜையில பாலசுப்பிரமணியர் அலங்காரமும், மதியம் பனிரெண்டு மணி முதல் பனிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நடைபெறக்கூடிய பூஜையில வைதீகாள் அலங்காரமும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு பதினைந்து மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய பூஜையில ராஜ அலங்காரத்திலும் சுவாமி காட்சி தர்றாரு. இரவு எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய பூஜையில சுவாமி புஷ்ப அலங்காரத்துல காட்சி தர்றாரு. பழனி மலையில நடை திறக்கும் நேரம், நடை சாற்றப்படும் நேரம் மற்றும் என்னென்ன நேரங்கள்ல எந்தெந்த பூஜைகள் நடைபெறுது அப்படிங்கிற தகவலை பற்றின வீடியோவோட லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.